ipl2025 qualifier 1ல் ஜெயிச்சு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஃபைனலுக்கு அடி எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ இன்றைக்கி டாஸை வின் பண்ண RCB Rajat Patidar captain. So அவர் வந்து பவுலிங் தேர்வு செய்தார். ஆரம்பமே சறுக்கல் தாங்க பஞ்சாப் அணிக்கு. ஸோ 101ல் ஆல் அவுட் ஆனாங்க. சுயாஷ் சர்மா 3 விக்கெட், ஹசல்வுட் 3 விக்கெட், யஷ் தயால் 2 விக்கெட், புவனேஸ்வர் குமார் 1 விக்கெட்டும், ரொமாரியோ ஷெப்பர்ட் 1 விக்கெட் எடுத்திருந்தாங்க. அந்த அணியில் ஸ்டோயினிஸ் வந்து 26 ரன்கள், உமர் சாய் 18, சிம்ரன் சிங் பிரப்சிம்ரன் சிங் வந்து ஒரு 18 ரன் அடிச்சிருந்தார். மற்ற வீரர்கள் எல்லாம் சொற்ப ரன்னில் அவுட் ஆனாங்க. ஸோ மோசமான பேட்டிங் காரணமாக பஞ்சாப் 101 ரனில் ஆல் அவுட் ஆனாங்க. ஸோ அடுத்த ஆடின Virat Kohli and Philip Salt. So Virat Kohli 12 ரனில் out ஆனார். பிலிப் சால்ட் வந்து 56 ரன் அடித்தார், ஜெயிச்சு கடைசி வரை நின்னார். மயங்க் அகர்வால் 19ல் அவுட் ஆனார். ரஜத் படிடர் அருமையாக ஒரு ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாருங்க. 10 ஓவர்லேயே அந்த 106க்கு 2ங்கிற நிலைமையை எட்டினாங்க. ஸோ முதல் அணியாக ஃபைனலுக்கு எட்டி போகிறாங்க. ஸோ அவங்க கூட ஃபைனல் ஆட போகிறது யார் அப்படிங்கிறது நாளைக்கு எலிமினேட்டரில் ஜெயிக்கிற டீம் குவாலிஃபயரு நம்ம பஞ்சாப் கூட ஆடுவாங்க. ஸோ அவங்கள் யார் ஜெயிக்காங்களோ ஃபைனலுக்கு RCB கூட ஆட போகிறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது RCB final போனது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.